Thaiveedu, August இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. கனவுகளின் அத்திவாரமும் யதார்த்தத்தின் இடைவெளியும். எழுதியவர் யமீனா கிருஷ்ணசாமி. வாசிப்பவர் யமீனா கிருஷ்ணசாமி. இலங்கை கல்விக்கு நீண்ட காலமாகவே முக்கியத்துவம் அளித்து வருகின்றது. ஆரம்ப கல்வி முதல் பல்கலைக்கழக நிலை வரை இலவச கல்விக் கொள்கையை அமுல்படுத்தியதன் மூலம் கல்வி இலங்கையின் சமூக அமைப்பின் அடித்தளமாக மாறியுள்ளது. இந்த கொள்கை குடும்பத்தின் பொருளாதார நிலையை பொருட்படுத்தாமல் ஒவ்வொரு குழந்தைக்கும் கல்வி பெற உரிமையுண்டு என்பதை உறுதி செய்துள்ளது. இது அறிவை ஜனநாயகமாக்கியதோடு சமூக சமத்துவத்தையும் முன்னேற்றத்திற்கான வலுவான உந்துதலையும் ஏற்படுத்தியுள்ளது. கல்வி என்பது ஒரு தனிநபரின் அறிவாற்றலை வளர்ப்பது மட்டுமல்ல, ஒரு நாட்டின் சமூக பொருளாதார முன்னேற்றத்திற்கான திறவுகோலும் ஆகும். இளைய தலைமுறையை முறையாக வழிநடத்தி சமூக பங்களிப்பை ஊக்குவிப்பதிலும் இது முக்கிய பங்காற்றுகிறது. மேலும் கல்வி என்பது அறிவு, திறன்கள் மற்றும் தொழில்முறை வாய்ப்புகளை வழங்குவதோடு ஒருவரின் நெறிமுறை, அழகியல் மற்றும் உள ஆரோக்கியத்தையும் சீராக்கும் ஒரு சமூக நிறுவனமாகவும் விளங்குகின்றது. ஒருவரது ஆளுமை, அறிவாற்றல், திறன்களின் அடிப்படையாக வாழ்க்கையின் ஒவ்வொரு தருணத்தையும் சிறப்பாக முகாமை செய்ய அவர் பெறும் கல்வி உதவுகின்றது. கற்கும் வயதில் உள்ள ஒவ்வொரு பிள்ளைக்கும் கல்வி கற்க வாய்ப்புகளை வழங்குவது அவசியமானதொன்று. ஒவ்வொரு குழந்தையும் கல்வி பெற வேண்டும் என்பது உலக சமுதாயத்தின் முக்கிய குறிக்கோளாக உள்ளது. மனித உரிமை பிரகடனம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டு மற்றும் யுனெஸ்கோ ஆகியவை கல்வி கற்கும் வயதிலுள்ள ஒவ்வொரு குழந்தைக்கும் கல்வியுரிமை உண்டு என உறுதிப்படுத்துகின்றன. இலங்கையில் உருவாக்கப்பட்ட இலவச கல்வி சட்டம் மற்றும் அரசியலமைப்பு இந்த உரிமையை உறுதி செய்கின்றது. இலவச கல்வி சட்டப்படி ஐந்து தொடக்கம் பதினாறு வயது வரையுள்ள அனைத்து குழந்தைகளுக்கும் கல்வி உத்தரவாதம் செய்யப்பட்டுள்ளது. எனினும் நடைமுறையில் சமூக பொருளாதார காரணிகள் சிலருக்கு இந்த வாய்ப்பை முழுமையாக பெறுவதற்கு தடையாக உள்ளன. இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று யுனிசெப் அறிக்கை ஏழ்மை மற்றும் போர் பாதிப்புக்கு உள்ளான பகுதிகளில் பனிரெண்டு வீதமான குழந்தைகள் இன்னும் பள்ளிக்கு செல்லவில்லை என தெரிவித்திருந்தது.
இலங்கையின் கல்வி அமைப்பு ஒரு சீரான படிநிலை அமைப்பை கொண்டுள்ளது. இது மாணவர்களை தொடக்க கல்வி, இடைநிலை கல்வி, உயர்கல்வி மற்றும் பல்கலைக்கழக கல்வி என நான்கு முக்கிய நிலைகளில் வழிநடத்தப்படுகின்றது. இந்த அமைப்பின் உச்சமாக கருதப்படுவது பொதுக்கல்வி தராதர உயர்தர பரீட்சையாகும். காப்போத்தர உயர்தர பரீட்சையானது இந்த உயர் போட்டித்தன்மை கொண்ட பல்கலைக்கழகங்களுக்கான நுழைவு வாயிலாக செயல்படுகின்றது. இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டு தொடக்கம் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று கல்வியாண்டு புள்ளி விவரங்களின்படி தேர்வு எழுதியவர்களில் சுமார் பதினைந்து வீதமானவர்கள் மட்டுமே பல்கலைக்கழகங்களுக்கு செல்ல முடிகின்றது. இலவச கல்வி திட்டம் அறிமுகப்படுத்தப்பட்டாலும் மலையக தமிழர்கள் அதன் முழு பலனை பெற சுமார் நாற்பது வருடங்கள் ஆனது. இதற்கு முதன்மை காரணம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்து நாற்பத்தி எட்டில் வந்த குடியுரிமை சட்டம் அவர்களை நாடற்றவர்களாக ஆக்கியது. இது அனைவருக்கும் இலவசம் என்ற கல்வி அணுகல் உட்பட அடிப்படை உரிமைகளை மறுத்தது. பல தசாப்தங்களாக தோட்டப் பகுதிகளில் தரமற்ற வசதியற்ற பள்ளிகளே இருந்தன. இவை பெரும்பாலும் தோட்ட உரிமையாளர்களால் கட்டுப்படுத்தப்பட்டு தொழிலாளர் கல்வி முன்னேற்றம் தடுக்கப்பட்டது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதுகளின் பிற்பகுதியிலும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுகளின் முற்பகுதியிலும் தான் அரசாங்கம் இந்த பள்ளிகளை தேசிய அமைப்பில் இணைக்க தொடங்கியது. எனினும் உள்கட்டமைப்பு, ஆசிரியர் தரம் மற்றும் வள ஒதுக்கீட்டில் சவால்கள் தொடர்ந்தன. இதன் விளைவாக தோட்ட சமூகங்களின் கல்வியறிவு விகிதங்கள் மேம்படுத்தப்பட்டிருந்தாலும் அவை இன்றும் தேசிய சராசரியை விட குறைவாகவே உள்ளன. இது இச்சமூகத்திற்கு இலவச கல்வி பலன்களை கிடைப்பதில் ஏற்பட்ட நீண்ட கால புறக்கணிப்பை தெளிவாக காட்டுகின்றது. அரசாங்கத்தால் வழங்கப்படும் இலவச பாடப்புத்தகங்கள் மற்றும் பள்ளி சீருடைகள் குறிப்பாக கிராமப்புற பகுதிகளில் வாழும் குடும்பங்களின் பொருளாதார சுமையை பெருமளவில் குறைக்கின்றன. இது எதிர்காலத்தை வடிவமைக்கும் மாணவர்களுக்கு தரமான கற்றல் சூழல்கள், அர்ப்பணிப்புள்ள ஆசிரியர்கள் மற்றும் வலுவான பாடத்திட்டங்களை அணுகுவதற்கான வாய்ப்பை வழங்குகின்றது. இலங்கை அரசு அரசு பள்ளிகள் மற்றும் உயர்கல்வி நிறுவனங்களில் பல்துறை உதவி திட்டங்களை வெற்றிகரமாக செயல்படுத்தி வருகின்றது. மாணவர்களுக்கான ஊக்குவிப்பு தொகைகள், தொழில்நுட்ப கல்விக்கான விசேட பாட கற்கைகள், தேசிய மற்றும் பல்கலைக்கழக நுழைவுத் தேர்வுகள், உயர்கல்வி நிறுவனங்களில் தொழில் சார்ந்த பாடநெறிகள், மாணவர்களுக்கான சத்துணவு திட்டங்கள், நவோதயா திட்டம் மற்றும் மஹிந்தோதயா திட்டம் போன்றன இலங்கையின் கல்வித்தரத்தை அணுகல் திறனையும் கணிசமாக மேம்படுத்தியுள்ளன.
இலங்கையின் இலவச கல்வி முறை சமத்துவ கல்வி வாய்ப்புகளை உறுதி செய்யும் நோக்கில் உருவாக்கப்பட்டாலும் நடைமுறையில் பல சவால்களை எதிர்கொள்கின்றது. பல்கலைக்கழக நுழைவுத் தேர்வுகளில் நிலவும் கடுமையான போட்டி மாணவர்களுக்கு அதிகரித்த மன அழுத்தத்தை ஏற்படுத்துகின்றது. கற்றலின் இயல்பான மகிழ்ச்சியையும் இது குறைக்கின்றது. கல்வி இலவசமாக இருந்தாலும் விடுதி வசதிகள், போக்குவரத்து மற்றும் தனியார் பயிற்சி வகுப்புகள் போன்ற மறைமுக செலவுகள் குறைந்த வருமானமுள்ள குடும்பங்களுக்கு கூடுதல் சுமையாக உள்ளன. மேலும் நகர்ப்புற மற்றும் கிராமப்புற பள்ளிகளுக்கிடையிலான வளங்கள் மற்றும் கல்வித்தரத்தில் உள்ள வேறுபாடுகள் இந்த ஏற்றத்தாழ்வுகளை மேலும் அதிகரிக்கின்றன. இந்த சிக்கல்களை தீர்க்க அரசு மட்டத்தில் தெளிவான கொள்கைகள் மற்றும் நிதி ஒதுக்கீடுகள் அவசியமாகும். குறிப்பாக கிராமப்புற பள்ளிகளில் ஆசிரியர் பற்றாக்குறை, போதுமான வகுப்பறைகள் மற்றும் டிஜிட்டல் கல்வி உபகரணங்களின் பற்றாக்குறை போன்றவற்றை நிவர்த்தி செய்ய வேண்டியது அவசியம். இந்த முயற்சிகள் வெற்றி பெறும் போது மட்டுமே இலங்கையின் இலவச கல்வி முறை அதன் உண்மையான நோக்கத்தை அடைய முடியும். கல்வி முடிந்த பிறகு வேலைவாய்ப்பு என்பது ஒரு முக்கிய கட்டமாக காணப்படுகின்றது. இலங்கையை பொறுத்தவரை கல்வித்துறையும் தொழில்துறையும் இருவேறு துருவங்களாக செயல்படுவதை காண முடிகின்றது. இலங்கையில் ஆரம்ப கல்வி தொடக்கம் உயர்கல்வி வரை இலவச கல்விக் கொள்கையை மையப்படுத்தியதாகவே காணப்படுகின்ற போதிலும் கல்வித்துறைக்கும் தொழில்துறைக்கும் இடையில் ஒரு இடைவெளி நிலவுகின்றது. இலங்கை போன்ற நாடுகளில் கல்வியறிவு மட்டமும் கல்வி அறிவுடையவர்களின் எண்ணிக்கையும் அதிகமாக காணப்பட்டாலும் அதிகமான பட்டதாரிகள் வேலையின்றி இருப்பது ஒரு முரண்பாடான யதார்த்தமாகும். இலங்கையில் உயர்கல்வி பட்டதாரிகளுக்கான வேலை வாய்ப்பு நிலை சவால் நிறைந்ததாகவே காணப்படுகின்றது. இது நாட்டின் தொழில்துறையை நேரடியாக பாதிக்கும் ஒரு முக்கிய காரணியாகும். உதாரணமாக, சிவில் பொறியியலில் பட்டம் பெற்று அதனுடன் தொடர்புடைய பிற பட்டப்படிப்புகளையும் முடித்த ஒரு பெண் சிவில் பொறியியலாளராக பணியாற்ற முடியாத நிலை பரவலாக காணப்படுகின்றது. இது குறிப்பிட்ட துறை சார்ந்தவர்களுக்கு மட்டுமல்ல, அநேக பட்டதாரிகளுக்கும் பொதுவான ஒரு பிரச்சனையாக உள்ளது. பல்கலைக்கழகங்களில் கற்பிக்கப்படும் கோட்பாட்டு அறிவுக்கும் தொழில்துறையின் நடைமுறை தேவைகளுக்கும் இடையே குறிப்பிடத்தக்க இடைவெளி உள்ளதாக சுட்டிக்காட்டப்படுகின்றது. பிராந்திய ஏற்றத்தாழ்வுகள் கொழும்பு மற்றும் பிற நகர்ப்புறங்களில் அறுபத்தி ஐந்து வேலைவாய்ப்புகள் குவிந்திருக்கும் நிலையில் கிராமப்புற பட்டதாரிகளுக்கு போக்குவரத்து மற்றும் வசிப்பிட வசதிகள் இல்லாதது கூடுதல் தடையாக உள்ளது.
கல்வி தொழில் இணைப்பின்மை பாரம்பரிய பட்டப்படிப்புகளுக்கு மட்டுமே முன்னுரிமை அளிக்கப்படுவதோடு தொழிற்கல்வி மற்றும் தொழில்நுட்ப பயிற்சி நிறுவனங்களுக்கு போதிய முதலீடு இல்லாத நிலை தொழில் சார்ந்த கல்வியின் வளர்ச்சியை தடைப்படுத்துகின்றது. இந்த மூன்று காரணிகளும் இணைந்து பட்டதாரிகளின் வேலைவாய்ப்பு நெருக்கடியை மேலும் கடுமையாக்குகின்றன. பட்டதாரிகள் தங்கள் கல்வி தகுதிகளுக்கு கீழுள்ள தொழில்களையும் மேற்கொள்ள வேண்டிய நிலைக்கு தள்ளப்பட்டுள்ளனர். பலர் ஒரு வருடத்திற்கும் மேலாக வேலை கிடைக்காமல் தவிக்கின்றனர். பெரும்பாலான சந்தர்ப்பங்களில் வேலையின்மையால் விரக்தியடைந்த பட்டதாரிகள் போராட்டங்களை மேற்கொள்வதையும் நாம் காண்கின்றோம். இது ஒரு வேலையின்மை சமூகத்தின் தோற்றத்திற்கு வழிவகுக்கும் என்பது மிகையாகாது. வேலைவாய்ப்பின்மை அல்லது தகுதிக்கு குறைவான வேலைகள் சமூகத்தில் பல தளங்களில் தாக்கத்தை ஏற்படுத்துகின்றன. தனிநபர் மட்டத்தில் இது நிதி நெருக்கடி, மன அழுத்தம், தன்னம்பிக்கை குறைவு போன்ற உளவியல் சிக்கல்களுக்கு வழிவகுக்கின்றது. சமூக மட்டத்தில் பட்டதாரிகளின் உழைப்பும் அறிவும் நாட்டின் வளர்ச்சிக்கு பயன்படுத்தப்படாமல் வீணாவது தேசிய உற்பத்தி திறன் மற்றும் புதுமையாக்கத்தை பாதிக்கின்றது. மேலும் இது சமூக அமைதியின்மைக்கும் இளைஞர்கள் மத்தியில் விரக்திக்கும் வழிவகுக்கின்றது. ஆகவே இலங்கையில் உயர்கல்வி பட்டதாரிகளுக்கான வேலைவாய்ப்பு பற்றாக்குறை, தொழில்நுட்ப திறன் குறைபாடு, கல்வி மற்றும் தொழில்துறைகளுக்கு இடையிலான இடைவெளி, நகர மற்றும் கிராமிய ரீதியிலான வேலைவாய்ப்பு வேறுபாடுகள், தொழில் மைய கல்விக் கொள்கையின் குறைபாடு மற்றும் அதிக இடைவெளிகள் நிறைந்த கல்வி திட்டம் போன்ற அடிப்படை பிரச்சினைகள் கவனத்தில் கொள்ளப்பட வேண்டும். இந்த பிரச்சினைகள் ஒரு புறம் பட்டதாரிகள் தங்கள் தகுதிக்கு ஏற்ப வேலைகளை பெறுவதற்கான தடைகளாகவும், மறுபுறம் நாட்டின் பொருளாதார வளர்ச்சிக்கு தேவையான மனித வளத்தின் முழு பயன்பாட்டை தடுக்கும் காரணிகளாகவும் அமைகின்றன. இன்றைய போட்டி நிறைந்த வணிக உலகில் ஊழியர்கள் நிலைத்து நிற்பதற்கும் வெற்றிகரமாக செயல்படுவதற்கும் பல்வேறு ஆற்றல்களை பெற்றிருப்பது அவசியமாகின்றது. இதற்கு பொருத்தமான கல்வி அறிவு மற்றும் தொடர்ச்சியான பொருத்தமான பயிற்சி என்பன அவசியமாகின்றன. இந்த வகையில் கல்வி உலகத்துடன் தொழிலுலகை ஒருங்கிணைப்பது மிகவும் முக்கியத்துவம் வாய்ந்ததாக காணப்படுகின்றது. இதற்காக இலங்கையில் பல்வேறு கல்விக் கொள்கைகளும் திட்டங்களும் நடைமுறைப்படுத்தப்பட வேண்டும்.
குறிப்பாக சிறுவயது முதல் டிஜிட்டல் கல்வி அறிவுகளை உள்ளீர்த்தல், மனனம் செய்யும் கல்வி முறைகளை குறைத்து செயல்பாட்டு முறையிலான கல்வி முறையை நடைமுறைப்படுத்துதல், தொழில்நுட்ப திறன்களை மையப்படுத்திய கல்வி செயற்பாடுகளை மேற்கொள்ளுதல், செயற்திட்ட அடிப்படையிலான கற்றலை முன்னெடுத்தல், தொழில் வழிகாட்டலோடு இணைந்த வகையில் கல்வி செயற்பாடுகளை மேற்கொள்ளுதல், தொழில் மைய உலகிற்கு சிறு வயது முதல் பழக்கப்படுத்தல், கிராம மற்றும் நகர பாடசாலைகளுக்கு இடையிலான இடைவெளியை குறைத்தல், ஆங்கில கல்வி அறிவை மேம்படுத்த நடவடிக்கை எடுத்தல், ஆரம்ப கல்வி முதல் ஆங்கிலம் மற்றும் தொழில்நுட்ப ரீதியான பாட அலகுகளை உட்புகுத்தல் போன்றவற்றை முதன்மைப்படுத்த வேண்டியவையாகும். கல்வி அறிவு வீதம் அதிகமாக காணப்பட்ட போதிலும் பின்தங்கிய பிரதேசங்கள் முதல் முன்னேறிய பிரதேசங்கள் வரையில் தொழில் வாய்ப்புகளினை பெற முடியாத சூழ்நிலையே அதிகமாக காணப்படுகின்றது. இவ்வாறான நுட்பங்களை பயன்படுத்துவதன் மூலம் தொழில் வாய்ப்பற்ற நிலையானது துரிதப்படுத்தப்படுவதோடு இலங்கையில் அதிகமான துறைகளில் வேலையற்ற பட்டதாரிகளுக்கான வேலைவாய்ப்புகளையும் பெறுவதற்கு ஏதுவாக காணப்படும். எனவே இலங்கையில் இனி வருகின்ற காலங்களில் தொழில் கல்வி நடைமுறைப்படுத்தப்படுமாக இருந்தால் வேலையற்ற பட்டதாரிகளின் எண்ணிக்கையானது சடுதியாக குறைந்து விடுவதோடு இலங்கையானது மூளைசாலிகள் நிறைந்த ஒரு நாடாக மாற்றமடைய கூடியதற்கான வாய்ப்புகளும் காணப்படுகின்றமை குறிப்பிடத்தக்கது. இலங்கையின் கல்வி பெருமையை உண்மையான பொருளாதார வளர்ச்சிக்கு வழிவகுக்கும் பாலமாக மாற்ற கல்வி மற்றும் தொழில்துறைக்கு இடையிலான இடைவெளியை குறைப்பது காலத்தின் கட்டாயம். இந்த மாற்றத்தை நாம் எவ்வாறு சாதிக்கப் போகிறோம்? நன்றி.